எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கே? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களையும் தூங்கி நம்ம காலையில நல்லபடியா எந்திரிச்சாச்சுங்க. நமக்கு ஒரு பக்கம் நல்லாவே நம்மளுக்கு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பிள்ளைகளும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள சூடா டீயை போட்டு முட்டை போண்டாவும் மிளகா பச்சியும் போட்டு தான் காலை டீயே நம்ம குடிக்க போறோம். சொந்தங்களை நேற்று போட்ட வீடியோ பதிவுல ஒரு சில சொந்தங்கள் கேட்டிருந்தீங்க, ஏன் நீங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வெளியே போய் வீடியோ பதிவு பண்ணலாம்னு சொல்லிட்டு. நம்மளுக்கும் ஆசை தாங்க வெளியே போய் வீடியோ பதிவு பண்ணணும். நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கல, நம்ம பிள்ளைகளையும் தூக்கிட்டு போய் வெளியே போய் வீடியோ பதிவு பண்ணணும்னா நம்மளை கை மாத்த கொள்ள யாரும் கிடையாது. அதான் அந்த நாலு செவுத்துக்குள்ளேயே நம்ம வச்சு வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த நாலு செவுத்துக்குள்ளேயே வீடியோ பதிவு பண்றதுனால நம்ம பிள்ளைகள் நம்ம கிட்ட பாதுகாப்பா இருக்கு. உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு நாங்க கொடுத்த மாதிரியே இருக்குங்க. நாங்க போடுற வீடியோ பதிவு எல்லாமே உங்களுக்கு பழசா இருக்கலாம். ஏன்னா எங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ பதிவும் புதுசு தாங்க. இப்போ வாங்க பிள்ளைய எந்திக்கிறக்குள்ள சூடா டீயை போட்டு முட்டை போண்டா மிளகா பச்சியும் போட்டு எடுத்துக்கலாம்.
சொந்தங்களை இப்போ நம்ம டீ போடுறக்காண்டி அடுப்பு தண்ணியை போட்டுக்கிறோம். நம்மளோட தண்ணி கொதிச்சு வர்றதுக்குள்ள பச்சி போடுறக்காண்டி மாவு விரவி எடுத்துக்கிறோம். முட்டை போண்டாவும் பச்சியும் போடுறக்காண்டி நம்ம கடலை மாவு சேர்த்துக்கிறோங்க. முட்டை போண்டாவும் பச்சியும் நம்மளுக்கு மொறு மொறுன்னு வர்றதுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறோங்க. முட்டை போண்டாவும் பச்சியும் காரசாரமாகவும் நிறமும் வர்றக்காண்டி மிளகா பொடி சேர்த்துக்கிறோங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறோங்க. வாய்க்கு ருசிக்கு நம்ம கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. தேவையான தண்ணி ஊற்றி கொஞ்சம் விரவிக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம பாலை ஊற்றிக்கிறோம்.
சொந்தங்களே, ஒரு பக்கம் நம்மளுக்கு டீ ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பச்சையும் முட்டை போண்டாவும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். சட்டி சூடாயிருச்சுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சொந்தங்களே, நம்ம வெள்ளனையே தூங்கி எந்திரிச்சு பிள்ளைய தூங்கி எந்திரிக்கிறக்குள்ள நம்ம சூடாக டீயை போட்டு முட்டை போண்டாவும் மிளகா பச்சியும் போட்டு தாங்க காலை டீயே நம்ம குடிக்க போகிறோம்.
இந்தா நிசு. டீ இந்தா.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை ஜெனி நானுமே வெள்ளனே எந்திரிச்சு பிள்ளை எந்திக்கிறதுக்குள்ள வந்து சுட சுட டீயை போட்டு மிளகா பச்சி முட்டை போண்டா போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளை சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்கத்தா. தங்க பிள்ளைகளா, காலை டீ பிரமாதம். நம்ம கடையில மிச்சரு பண்ணு இதுக்கு வாங்கி சாப்பிட்டது போக இன்னைக்கு நம்ம காலையில வெள்ளனே எந்திரிச்சு நம்மளாவே சொந்தமா ரெடி பண்ணி டீ குடிக்கிறோம். அம்மா ரெடி பண்ணது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
எரிக்காது, எரிக்காது.
எரிக்காது இந்த பச்சைக்கா.
இந்த பச்சைக்கா,
இதுக்குள்ள இருக்கிற பச்சைக்காய் எரிக்காது, எரிக்காது.
இந்த பச்சைக்கா,
இது பச்சைக்குன்னு உள்ள பச்சைக்காய். தின்னுவார் சூப்பரா இருக்கும்.
இந்த பச்சைக்கா,
வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்கும்.
அந்த பச்சைக்கா, இதை கொடு. என்ன?
சொன்னாங்களே நம்ம ஜெனியை வந்து எந்த அளவுக்கு பாராட்டலாம் அப்படின்னு சொல்றத வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த சின்ன வயசுல சின்ன பிள்ளைகளை வச்சு அன்றாட வேலைகளையும் பார்த்துக்கிட்டு நமக்கும் சமைச்சு கொடுக்குறாங்க. முதல்ல எல்லாம் இருக்கிறத வச்சு தான் சமைச்சு வீடியோ பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு வீடியோ பதிவுக்கும் நம்ம பார்த்து பார்த்து பண்றோம். அந்த அளவுக்கு வந்து ஜெனியுமே பிரயாசப்படுறாங்க. அவங்களுடைய பிரயாசத்தினாலதான் வந்து இந்த ஒரு வார்த்தையை சொன்னேன். எப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. தங்க பிள்ளைகளா, டீ எடுத்து குடிங்கத்தா, ஆறிட்டுத்தா. நிதானமான சூழ்நிலைனா டீ குடிக்கணும், அதான் டீ. லேசானாலும் சூடு இருக்கணும்.
ஊதி ஊதி குடிங்க.
முழுசா ஆத்தி அதை டீ குடிக்கிறதுக்கு அது டீயை குடிக்காம இருந்துடலாமே. லேசான சூடோட குடிச்சு பழகுங்க, சரியா?
நல்லா குடிக்க நிஸ்தியா. அதாக்கா
இன்னைக்கு நாங்கள் ரெடி பண்ண டீயும் மிளகா பஜ்ஜியும் முட்டை போண்டாவும் எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொன்னாலும் இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன்.
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா.
என் பிள்ளை இப்ப சொல்லாமே சொல்லியிருந்த என்னமா,
நான் டீ எல்லாம் குடிச்சு முடிச்சிட்டேங்க. வாங்க
ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் டீயை குடிச்சிட்டோம், நீங்க ரெண்டு பேரும் அப்படியே வச்சிருக்கீங்க.
குடிங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.